அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, சகல பயங்களை நீக்கி மன தைரியத்தை அளிக்கக்கூடிய உலோக நாயகி அம்மனுடைய அவதாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அம்மனை வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நீங்கி வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் உண்டாகும். அப்படிப்பட்ட பரிகாரமாக இருக்கக்கூடிய இந்த தலத்தை பற்றி சில சுவாரஸ்ய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சக்தி மையம்னு சொல்வதற்கு பார்த்தீங்கன்னா தர்மத்திற்கு எப்போதெல்லாம் குறைபாடு ஏற்படுதோ அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பராசக்தி பல தோற்றங்களை எடுத்து அர்தர்மங்களை வீழ்த்தி தர்மத்தை நிலை பெற செய்திருக்கா. அந்த வகையில் இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் பதினெட்டு சக்தி பீடங்கள் இருக்குதுங்க. அதில் ஒரு ஆலயம் தாங்க இந்த உலோக நாயகி அம்மன். இந்த அம்மனை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் தேவிப்பட்டினத்துக்கு இருக்கக்கூடிய ஊரில் உலோக நாயகி கோவில் சக்தி பீடமாக அமைந்திருக்குங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா தேவிக்கோட்டை பீடத்தின் தேவியினுடைய பெயர் அகிலேஸ்வரினும் பிரஹ நீல தந்திரம் சொல்லுது. கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுடைய சுயம்பு பல சக்தி பீடங்கள்ல இருக்கக்கூடிய கரும்பாறை அமைப்புல தான் இருக்குது. எனவே பல்வேறு ஆதாரங்களின்படி இந்த இடமே தேவிக்கோட்டனும் சக்தி பீடனும் சொல்றாங்க. இதனை வீரசக்தி பீடனும் கூட அழைக்கிறாங்க. மகிஷாசுரனை பராசக்தி வதம் செய்து எடுத்த அவதாரம் தாங்க மகிஷாசுர மர்தினின்னு சொல்லியிருக்காங்க புராணங்கள்ல. அந்த மகிஷாசுரனுடன் ஒன்பது நாள் போரிட்டுட்டு வெற்றி பெற்ற பராசக்தி பார்த்தீங்கன்னா ஓவி எடுக்க சயன கோலத்துல சுயம்புவாக உலோக நாயகின்னு திருநாமத்தோடு கடற்கரையில தங்கியிருந்த இடம்னு அந்த ஊர் தான் தேவிப்பட்டணம்னு அழைக்கப்படுதுங்க. பராசக்தி கோபம் குறைந்து சாந்த நிலையில சுயம்பு வடிவுல அருள் பாலிக்கக்கூடிய அம்மன் ஆலயம் தாங்க இந்த கோவில உருவமாக அமைந்திருக்கு. அடையாளம் தெரிவதற்காக ஒரு முகத்தை மட்டும் இந்த கோவில்ல வைத்திருக்காங்க. இங்கு பார்த்தீங்கன்னா இந்த தேவினுடைய அவதாரம் என்னன்னா மகிஷாசுரன் என்ன சொல்லக்கூடிய அசுரன் பிரம்மாவை நோக்கி தவம் செய்திருக்கான். அவனது தவத்தை கண்டு மனம் இறங்கிய பிரம்மதேவரும் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனுடைய முன்பு தோன்றினாரா. அவரை கண்டதுமே மகிஷாசுரனும் பார்த்தீங்கன்னா தனக்கு மரணமில்லாத வரத்தை தருமாறு பிரம்மதேவரிடம் கேட்டிருக்கான். உடனே பிரம்மதேவரும் பார்த்தீங்கன்னா பிறந்த அனைவருமே இறப்பு நிச்சயம், எனவே வேறு வரம் கேட்கும்படி சொல்லியிருக்காரு. ஆனா மகிஷாசுரனும் பார்த்தீங்கன்னா பெண்கள் பலம் இல்லாதவங்க என்பதால தன்னை அழிக்க முடியாதுன்னு காரணத்தை எண்ணிக்கொண்டு ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும்னு வரத்தை கேட்டு பெற்றிருக்கான். எந்த பெண்ணிற்கு ஏ இணையளிக்கும் அளவிற்கு வலிமையும் துணிவும் இல்லைன்னு எண்ணத்துல தாங்க தனக்கு அழிவே கிடையாதுன்னு ஆணவத்தோடு முடிவுக்கு வந்துவிட மகிஷாசுரன் பார்த்தீங்கன்னா தேவர்கள், ரிஷிகள், முனிவர்களே அனைவருமே கொடுமைப்படுத்த தொடங்கியிருக்கான். மகிஷாசுரனுடைய தொல்லையால பார்த்தீங்கன்னா தேவர்கள் அனைவருமே துன்பம் அடைந்திருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா துன்பம் அடைந்ததை தாங்க முடியாம தான் தேவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பிரம்மனுடைய ஆலோசனையின்படி சிவபெருமானிடம் சென்று முறையிட்டாங்களாம். பின்னர் தேவருடைய நிலையினை அறிந்த சிவபெருமானோ மகிஷாசுரனுடைய நிலையை கண்டு பிரம்மாவின் அவதாரத்தின்படி மகிஷாசுரனுடைய அழிவு ஒரு பெண்ணால் தான் என்பதை அவ்வரத்திற்கேற்ப ஒரு பெண் சக்தியின் அவசியத்தை அறிந்து கொண்டு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பராசக்திக்கு சூலாயுதத்தையும் திருமால் சக்கரத்தையும் பிரம்ம கமாண்டலத்தையும் இந்திரன் வஜ்ராயத்தையும் அக்னியும் வருணனு சக்தியும் வாயு வில்லையும் ஐராவத மணியையும் யமன் தண்டத்தையும் நீருதி பாசத்தையும் அளித்திருக்காரு. மேலும் காலன் கத்தி கேடயத்தையும் சமுத்திர தாமரை மலரையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்திக்கு வழங்கியிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் பெயர் கொண்ட அசுரனை வதம் செய்த பிறகு அவர் கோபம் குறைந்து சாந்த நிலையில பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவில் இந்த தலத்தை அருள்பாலிக்கிறார். பிற்காலத்துல இங்கு மகிஷாசுர மர்தினிக்கு கோயில் எழுப்பியிருக்காங்க. மகிஷாசுர மர்தினி கோயிலே கட்டியவர் குறித்தும் கட்டிய ஆண்டு குறித்தும் இனி சரிவர தெரியாம தான் இருக்கு. ராவனுடைய போர் புரிவதற்கு இலங்கை செல்லக்கூடிய நேரம் முன்னாடி ராமர், லட்சுமணன், அனுமன் மூவருமே வந்து ராமநாதபுரம் அருகில் இருக்கக்கூடிய உப்பூர் விநாயகரை தரிசித்துட்டு வீரசக்தி பீடமான இத்தலத்துல வந்து தான் தங்கி அம்மனை வணங்கிய பின்னாடி அவங்களுடைய ஆசையை பெற்று சென்று வெற்றியும் பெற்றதாகவும் சொல்றாங்க. அதே போல இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனுடைய பட்டத்து அரசியான லோகமகாதேவியினுடைய பேர்ல இந்த உலோகமகாதேவி பட்டினம் சொல்லப்பட்டிருக்கு. பின்னாலதான் இந்த ஊர் வந்து தேவிப்பட்டினம்னு அழைத்திருக்காங்க. இந்த கோவிலுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரை ஓரத்துல இந்த கோவில் அமைந்திருக்குங்க. இந்த கோவில ராஜகோபுரம் ஐந்து நிலை ஏழு கலசத்தோடு கூடிய பிரம்மாண்டமாக அமைந்திருக்காங்க. மூலவருக்கு சன்னதிக்கு மேல ஏகதாள விமானமும் அமைந்திருக்கு. இந்த கோவில்ல மகிஷாசுர மர்தினின்னு உலோகநாயகி அம்மன் அழைக்கிறாங்க. கோயிலுடைய உட்புறம் பார்த்தீங்கன்னா பலிப்பீடம், கொடிமரம், சிம்ம வாகனமும் அமைந்திருக்கு. இந்த கோவில விசேஷ நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாள சிறப்பு பூஜைகள் செய்கிறாங்க. நவராத்திரி, சித்திரை பௌர்ணமி நாட்கள் சிறப்பாக பூஜைகளும் நடத்தப்படுதுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி நாயகியான உலகநாயகி அம்மனை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு உண்டு. எதற்கெடுத்தாலும் பயப்படுறீங்களா? மன தைரியம் இல்லாதவங்களும் பயத்தை சுவாமா உள்ளவங்களும் எதிரி தொல்லைகளால் பாதிக்கப்பட்டவங்க எடுத்து செயல வெற்றி பெற சகல பயங்களும் உங்களை நீங்க வேண்டுனா இந்த உலோக நாயகி அம்மனை வழிபட்டுவாங்க. வேண்டுதல் நிறைவேறியவங்க இங்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியான இத்தல அம்மனுக்கு பல வகையான அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் வணங்கி செல்றாங்க. இந்த கோவிலுடைய நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். தேவி பட்டினம்னாலே அனைவருடைய நினைவுக்கு வருவது ராமர் தோஷ நிவர்த்திக்காக கடலுக்குள்ள பிரதிஷ்டை செய்த நவகிரக தான ஞாபகத்துல பலருக்கு வரும். ஆனா ராமர் ராவணனை வதம் செய்ய இலங்கை செல்வதற்கு முன்னாடியே தாங்க இங்குள்ள உலோக நாயகி அம்மனை வழிபட்டு சென்றிருக்காரு. இந்த உலோக நாயகியை பத்தினா உலகை காப்பதற்காக மகிஷாசுரனுடன் ஒன்பது நாள் போராடி பத்தாவது நாள வெற்றி பெற்று இங்கு ஓய்வு எடுத்து சுகாசன நிலையில பத்தினா சுயம்புவாக உலக நாயகின்னு சொல்லக்கூடிய திருநாமத்தோடு தங்கியதாகவும் அந்த தேவியால் இந்த பட்டினம் தேவி பட்டினம் ஆனதாகவும் சொல்வாங்க. நவராத்திரி நாயகியான இந்த தேவியை வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் உண்டுங்க. இத்தல அம்மனுக்கு உருவம் ஏதும் கிடையாது. அம்மனுடைய ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை மதுரை மீனாட்சி ராஜமாதங்கி சீமலா பீடம், காஞ்சி காமாட்சி காமகோடி பீடம், காசி விசாலாட்சி மணிகர்ணிகா பீடம்னு போல தேவி பட்டினமும் அம்மனுடைய வீரத்தை பறைசாற்றும் வகையில வீரசக்தி பீடமாக அமைந்திருக்கு. எல்லா சக்தியும் பார்த்தீங்கன்னா தன் ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக எடுத்த அவதாரம் தான் துர்கை காளி. மகிஷாசுரன்னு சொல்லக்கூடிய அரக்கன் சிறந்த சிவபக்தனாக இருந்து எருமை போல உருமாறியும் சக்தி கொண்டான். இவன் மனிதர்களுக்கு தேவர்களுக்கு அளவில்லாத துன்பத்தை கொடுத்து வந்திருக்காங்க. அவனை அழிப்பதற்காக பராசக்தி திரிகுணான பெயர்ல தோன்றினான். இவருக்கு சிவபெருமான் சூலத்தையும் திருமால் சக்கரத்தையும் பிரம்மா கமாண்டலத்தையும் இந்திரன் வஜ்ராயுதத்தையும் அக்னியும் வருணனும் சக்தியும் வாயு வில்லையும் ஐராவதம் மணியையும் யம தண்டத்தையும் நீருதி பாசத்தையும் கொடுத்துருக்காங்க. இது தவிர காலன் கத்தி கேடயத்தையும் சமுத்திரம் தாமரை மலரையும் குபேர பான பாத்திரத்தையும் கொடுத்து ஆதிசேஷன் நாகபரணத்தையும் அளித்திருக்காரு.
ஹிமவான் சிம்ம வாகனமானவன். சர்வசக்தி பொருந்திய இந்த தேவி தன்னுடைய பதினெட்டு கரங்களையும் ஆயுதங்களை ஏந்தி சிம்ம வாகனத்துல சென்று மகிஷனை வதம் செய்ததால மகிஷாசுரவர்தினின்னு பெயர்ல இங்கு பார்த்தீங்கன்னா உலக நாயகினாக சுயம்பு வடிவில் இந்த தலத்துல அருள்பாலிக்கிறார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை வெளியில செல்லும்போது சிக்கல்கள் மத்தியில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகரிக்குதா, வீட்டுக்கு சென்றா நிம்மதியே இல்லையா எனக்கூடிய எண்ணத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க அருகில இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு தவறாம சென்று வழிபட்டு வாருங்க. அதனால எப்பொழுதுமே வீட்டை அமைதியாக வைத்திருப்பது ரொம்ப அவசியம். கொஞ்சம் சிரமம்தான், ஆனா முடியும். சரியான தெய்வ வழிபாடு வீட்டில் இருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்து தீர்ந்துடும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து பூஜை செய்து வழிபாடு செய்தாலே அனைத்து விதமான தெய்வ காரியங்களும் வெள்ளிக்கிழமையில செய்தீங்கன்னா கூடுதல் பலனை பெற்றுத்தரும். நீங்க உங்க வீட்டில் சிக்கல் இருக்குன்னா வெள்ளிக்கிழமை நாள காலை ஐந்து மணி அளவில் எழுந்து வீடு வாசலை சுத்தம் செய்துட்டு மணி ஆறு மணிக்குள்ள பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்துட்டு அம்மன் ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைங்க நீங்கி அம்மனுடைய அருளால பார்த்தீங்கன்னா வீட்டில் நிம்மதி ஏற்படும், மன அழுத்தமும் நீங்கிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.